إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، وقال تعالى في القرآن الكريم القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாம் எல்லாம் உயிரோட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை எல்லாம் ஒரு உன்னதமான மார்க்கத்திலே நடைபோட வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா சும்மா அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இந்த மார்க்கத்தில் நடைபோட வைத்ததற்கே அவனுக்கு நம்ம கோடான கோடி நன்றிகளை செலுத்த வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான மாதம் நமது பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்காக வேண்டி நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன அமல்களை கூட மிகப்பெரிய ஒரு நன்மைகளாக மாற்றி தரக்கூடிய, பன்மடங்காக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த ரமலானுடைய மாதம். இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் அல்லாஹ் குர்ஆனை அருளினான். எப்படிப்பட்ட குர்ஆன்? மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய, அதே நேரத்தில் நன்மை தீமைகளை பிரித்து காமிக்கக்கூடிய குர்ஆனை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மாதத்தில் அல்லாஹ் இறக்கினான். அன்பான இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இந்த மாதத்தினுடைய சிறப்புகளை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மற்ற மாதத்தை கழிப்பதை போன்று இந்த மாதத்தை நாம் கழித்து விடக்கூடாது. இந்த மாதத்தில் எந்த அளவுக்கு நன்மைகளை நம்மளால் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் நன்மைகளை செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு பாவங்களை விட்டு எங்களால் விலக முடியுமோ அந்த அளவுக்கு பாவங்களை விட்டு விலகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நன்மையில் நாம் முன்னோக்கி செல்ல வேண்டும், பாவத்தை விட்டு விலகி செல்ல வேண்டும். இந்த மாதத்தில் மட்டும்தான் நாம் பாவத்தை விட்டு விலக வேண்டும் என்று அல்ல. இந்த மாதத்தில் நாம் விடக்கூடிய அந்த பாவம் என்பது நமக்கு வாழ்நாள் முழுக்க நம்மளை வந்து அதை அடையக்கூடாது. இந்த மாதத்தில் நாம் செய்யக்கூடிய நன்மைகள் நம் வாழ்நாள் முழுவதும் செய்யக்கூடிய நன்மைகளாக, அமல்களாக மாற வேண்டும். ஆக இந்த மாதம் என்பது நமது குர்ஆனை சரி செய்யக்கூடிய மாதம், அமல்களை அதிகப்படுத்தக்கூடிய மாதம், இப்படி பல விஷயங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இந்த மாதத்தை நாம் அமல்களால் அலங்கரிக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளை நல்ல முறையில ஆழமாக கேட்டுக்கொள்ளுங்க. இந்த மாதத்தை நாம் அமல்களால் அலங்கரிக்க வேண்டும். ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் வீடுகள் எல்லாம் விளக்குகளால் ஜோடிக்கப்படுகிறது. ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் பள்ளிகளெல்லாம் விளக்குகளை கொண்டு, வண்ண விளக்குகளை கொண்டு ஜோடிக்கப்படுகிறது. அசலில் இது ரமலானுக்கான சிறப்பா இல்லை. அந்த மாதம் வந்துவிட்டது என்பதை நாம் மகிழ்ச்சியாக கொண்டாடுகிறோம். ஆனால் அந்த மாதம் எதை கொண்டு அலங்கரிக்கப்பட வேண்டும் என்றால் நாம் செய்யக்கூடிய அமல்களை கொண்டு அலங்கரிக்கப்பட வேண்டும். நமது வீடுகள் குர்ஆனை ஓதுவதை கொண்டு அலங்கரிக்கப்பட வேண்டும். நமது வாழ்க்கை அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதுவதிலும், நன்மை செய்வதிலும், தொழுகுவதிலும், ரிக்ர் செய்வதிலும் இப்படிதான் இந்த மாதத்தை நாங்கள் அலங்கரிக்க வேண்டும். அதாவது நாம் சுயமாக தனிப்பட்ட முறையில் அதிகமாக அமல்களை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். பாவமான பேச்சை விடக்கூடியவர்களாக, பாவமான செயல்களை விட்டு விலகி இருக்கக்கூடியவர்களாக, நன்மைகளை அதிகமாக செய்யக்கூடியவர்களாக, தேவையில்லாத வீண் பேச்சுகளில், தேவையில்லாத விளையாட்டுகளில் ஈடுபடுவதை விட்டும் நாம் விலகி இருக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பு நோக்கக்கூடியவர்கள், நம்மெல்லாம் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்த அல்லாஹுக்கு எல்லா புகழும். ஆனால் இந்த நோன்பை நோக்கக்கூடிய நாம், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், யார் தேவையில்லாத வீண் பேச்சுகளை விட்டும் கேலி கிண்டல்களை விட்டும் யார் விலகி இருக்கவில்லையோ, இந்த மாதத்தில் யார் விலகி இருக்கவில்லையோ அவர் பசித்திருக்க வேண்டும், தாகித்திருக்க வேண்டும் என்று அல்லாஹுக்கு எந்த விதமான ஒரு தேவையும் இல்லை என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. அப்ப நினைச்சு பாருங்க, நாங்க பசித்திருக்கிறோம், தாகித்திருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எப்படியெல்லாம் இந்த மாதத்தில் நம்மளை இருக்க சொன்னானோ, அல்லாஹுடைய தூதர் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நமக்கு ஏவினார்களோ அதை விட்டு விட்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் தாண்டோடித்தனமாக ஏதோ இந்த ரமலானுடைய மாதம் வந்து நாம் கொஞ்சம் கூட உள்ளத்தில் உணராமல் நாம் பாவங்களில் ஈடுபடுகிறோம், தேவையில்லாத பேச்சுகளில் புறம் பேசுவதில் ஈடுபடுகிறோம், பாவமான செயல்களில் ஈடுபடுகிறோம் என்று சொன்னால் நாம் பசித்திருந்தும் தாகித்திருந்தும் எந்த விதமான ஒரு தேவையும் அல்லாஹுக்கு இல்லை. ஆக நம்முடைய ரமலானுடைய அந்த நோன்பானது, நாம் வைக்கக்கூடிய நோன்புகள் அமல்கள் நல்ல முறை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் நல்ல அமல்களை செய்யக்கூடியவர்களாக, பாவத்தை விட்டு விலகி இருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மாதத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, குத்திப அலைக்கும் சியாம், உங்களுக்கு நோன்பானது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எப்படி? கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும், இதற்கு முன்னால் இருந்தவர்களுக்கு எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்களுக்கும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக வேண்டி தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக ஆகுவதற்காக வேண்டி என்பதாக அல்லாஹ் பதிவு செய்வான். இந்த இரவுகளை தேவையில்லாத வீண் விளையாட்டில் கழிப்பதற்காக அல்ல, இந்த நாட்களை நாம் அமல்கள் இல்லாமல் பாவத்தில் கழிப்பதற்கல்ல.
நாம் இரையச்சம் உடையவராக ஆகுவதற்காக வேண்டிதான் இந்த ரமலானை, இந்த நோன்பை உங்களுக்கு நாம் கடமையாக்கி இருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் பதிவு செய்வான். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களை, உறவுகளே, நாம் இந்த நாட்களை பொக்கிஷமாக கருதி பாவங்களை விட்டு விலகியவர்களாக நன்மையை அதிகம் அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு ஹதீஸை நான் பதிவு செய்கிறேன். இந்த ஹதீஸை நாம் தெரிந்ததற்கு பிறகு இந்த ரமலானுடைய நாட்களில் நாம் பாவங்களை செய்வோம், மற்ற மாதத்தை போன்று நாம் கேலி கூத்துகளை நாம் ஈடுபடுவோம், நாம் நமது நாவை அடக்க மாட்டோம், பார்வையை பேண மாட்டோம் என்று சொன்னால் இந்த ஹதீஸினுடைய எச்சரிக்கை மிகவும் கடுமையானது. அல்லாஹுடைய தூதர் சஹாபாக்களை எல்லாம் ஒன்று திரட்டி என்ன செய்கிறார் என்று சொன்னால், உபதேசம் செய்வதற்காக வேண்டி ஒன்று திரட்டுகிறார்கள். மிம்பரில் ஏறும் பொழுது, முதல் படி ஏறும் பொழுது ஆமீன் என்று சொல்றாங்க. இரண்டாவது படி ஏறும் பொழுது ஆமீன் என்று சொல்றாங்க. மூன்றாவது படி ஏறும் பொழுதும் ஆமீன் சொல்றாங்க. இப்பொழுது உபதேசம் செய்து முடித்ததற்கு பிறகு சஹாபாக்கள் கேட்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, இன்று புதுமையாக ஆமீன் ஆமீன் என்று சொன்னீர்களே, என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், முதல் ஆமீனை பற்றி சொன்னார்கள். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே வந்தார். அவர் சொன்னார், இந்த ரமலானுடைய மாதத்தை ஒருவன் அடைந்து அந்த மாதத்தில் பாவ மன்னிப்பு பெறாமல் ஒருவன் இந்த மாதத்தை கடப்பான் என்று சொன்னால் அவன் நாசமாகட்டும். அதற்கு நான் ஆமீன் என்று சொன்னேன். அதாவது அப்படியே ஆகட்டும் என்பதாக அர்த்தம். அன்பார்ந்தவர்களே, ஜிப்ரைல் என்பவர் வானவர். அப்ப யாருடைய துவாக்கள் மறுக்கப்படாதோ அப்படிப்பட்ட இரு நபர்கள் வானவர். ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானவர், பாவம் செய்யாதவர்கள், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு ஒருபோதும் மாறு செய்யாதவர்கள். அவங்க சொல்றாங்க, யார் ஒருவர் இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து பாவ மன்னிப்பு பெறாமல் அவன் கடந்து செல்கிறானோ அவன் நாசமாகட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாபமிடுகிறார்கள். அது நீங்கள் சொன்னதை போன்று அப்படி ஆகட்டும். யார் ஒருவன் இப்படி இந்த மாதத்தை வீணடிக்கிறார்களோ, பாவமீட்சி பெறவில்லையோ அவன் நாசமாகட்டும் என்று நீங்கள் சொன்னீர்களே, அது அப்படியே ஆகட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சிலர் செஞ்சு பாருங்க. அன்பான இஸ்லாமிய சொந்தங்களை, உறவுகளே, இந்த மாதத்தை நாம் சரியான முறையில் கழிக்காமல், அமல்களை கொண்டு கழிக்காமல், அமல்களை நாங்கள் அதிகமாக ஈடுபடுத்தாமல், பாவத்தை விட்டு விலகாமல், பாவமீட்சி பெறாமல் நாம் கடந்தோம் என்று சொன்னால் இந்த சாபத்திற்கு உரியவர்களாக நாம் ஆகிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆக இந்த ரமலானுடைய மாதத்தை நாம் கடந்து செல்லும் பொழுது நமது பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இருக்க வேண்டும். நாம் அமல்களால் நமது வாழ்க்கையை அலங்கரித்து இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இந்த ரமலானுடைய மாதத்தை கடந்ததற்கு பிறகு பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக, சொர்க்கத்திற்கு நற்செய்தி பெற்றவர்களாக, பாவங்களே இல்லாமல் நன்மையை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட மக்களாக நாம் மாற முடியும். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இந்த நாட்கள் என்பது பொக்கிஷமான நாட்கள், சாதாரண நாள் அல்ல. மற்ற மாதத்தை போன்ற மென்னி விடக்கூடாது. இந்த நாட்கள் என்பது சாதாரண நாட்கள் அல்ல. நாம் சாதாரணமாக அலிஃப்லா மீம் என்று ஓதினால் சாதாரண நாட்கள் கிடைக்கக்கூடிய நன்மையை போன்று அல்ல, பன்மடங்கு அதிகமாகிறது. ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னால் பன்மடங்கு அதிகமாகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த ரமலானுடைய நாளில் அல்லாஹ் ஒரு இரவை வைத்திருக்கிறான், லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு இரவு.
அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது கைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதத்தை விட என்று அல்லாஹ் பதிவு செய்வான். 1000 மாதம் அல்ல, 1000 மாதத்தை காட்டிலும் சிறந்தது என்பதாக அல்லாஹ் பதிவு செய்வான். அன்பார்ந்தவர்களே, நாம் நம்முடைய வாழ்நாளை எடுத்துக்கொண்டால் கூட, நம் வாழ்நாளை எடுத்துக்கொண்டால் கூட நாம் அத்தனை ஆண்டுகள் வாழ்வோமா என்பது தெரியாது. ஆக 1000 ஆண்டு என்று சொன்னால் தோராயமாக 1000 என்று கணக்கு போட்டால் கிட்டத்தட்ட 83 ஆண்டுகள். ஆனா அல்லாஹ் சொல்லும் பொழுது 1000 மாதத்தை விட, ஆக 1000 என்று கணக்கு போட்டால் 83 ஆண்டுகள். அந்த இரவை நாம் சரியான முறையில் கழித்தோம் என்றால், குர்ஆனை ஓதுகிறோம், பாவமன்னிப்பு கேட்கிறோம், தொழுகிறோம் என்று சொன்னால் 83 ஆண்டுகள் தொழுத நன்மை, 83 ஆண்டுகள் பாவமன்னிப்பு கேட்ட நன்மை, 83 ஆண்டுகள் நாம் சஜிதா செய்த நன்மை. இப்படி ஒருவன் அமல் செய்ததற்கு பிறகு அவன் நரகத்திற்கு செல்வானா? என்னுடைய வயது இப்பொழுது 40, 50, 60 வச்சுக் கொள்வோம். எத்தனை ரமலான் நம்மளை கடந்து போயிருக்கும், எத்தனை லைலத்துல் கத்ர் கடந்து போயிருக்கும். இத்தனை லைலத்துல் கத்ரையும் ஒருத்தன் அடைந்திருந்தால் அவன் பாவ மன்னிப்பு பெறாமல் கடந்திருப்பானா? அன்பார்ந்தவர்களே, ஆக இவ்வளவு லைலத்துல் கத்ரை கடந்தும் ஒருவன் பாவமீட்சி பெறவில்லை, அதை சரியான முறையில் அவன் பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் உண்மையில் அவனை போன்று ஒரு நஷ்டவாளி யாராகவும் இருக்க முடியாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்கள், உறவுகளே, இது மிகப்பெரிய நஷ்டம். இந்த மாதத்தை நாம் சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்று சொன்னால், அதே நேரத்தில் பயன்படுத்தினால் நம்மளை போன்று ஒரு அதிர்ஷ்டசாலி வேறு யாராகவும் இருக்க முடியாது, நம்மளை போன்று ஒரு பாக்கியசாலி வேறு யாராகவும் இருக்க முடியாது. அதே நேரத்தில் இந்த மாதத்தை நாம் வீணடித்தால் நம்மளை போன்று இழிவடைக்கூடிய நாளை மறுமையில், கேவலப்படக்கூடிய நாளை மறுமையில் ஒன்றும் இல்லாமல் கை சேதம் அடைந்தவனாக நிற்கக்கூடிய நபர்களில் நம்மளை போன்றவர் யாராகவும் இருக்க முடியாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களை, உறவுகளே, இந்த மாதத்தினுடைய அகுமியத்தை, இந்த மாதத்தினுடைய வெகுமதியை உணர்ந்து நாம் நம்முடைய நாட்களை நாம் கடக்கக்கூடியவர்களாக, வரக்கூடிய ரமலானுடைய அடுத்தடுத்த நாட்களை அமல்களை கொண்டு அலங்கரிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதனால் சுருக்கமாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். அமல்களை கொண்டு அலங்கரிக்கிறது என்று சொன்னா முதல்ல நாம சின்ன சின்ன விஷயங்களை தவிர்த்திருக்கணும். முதல்ல என்ன செய்யணும்னா, தேவையில்லாத வேலைகள், நம்முடைய அமல்களை பாழ்படுத்தக்கூடிய, தேவையில்லாத வேலைகளை ஈடுபடுத்தக்கூடிய, நம்ம நேரங்களை வீணடிக்கக்கூடிய இந்த இன்ஸ்டாகிராமு தேவை கிடையாது. இன்ஸ்டாகிராமும் தேவை கிடையாது, ரமலான்ல தேவை கிடையாது. இந்த ஃபேஸ்புக்கு தேவை கிடையாது, ஸ்னாப்சாட்டு தேவை கிடையாது. முதல்ல போய் அன்இன்ஸ்டால் பண்ணுங்க, அது தேவையே கிடையாது. உண்மையே எனக்கு தேவை இருக்குது, நான் அதில் பயான் கேட்பேன், குர்ஆன் ஓதுவேன், இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தா சில மார்க் அறிஞர்கள் உரையாற்றுவார்கள், அந்த நேரத்துல லைவ் போடுவாங்க. அந்த நேரத்துல லைவ் பார்க்கணுமா? அந்த நேரத்துல மட்டும் நாம என்ன செய்யலாம், நாம அந்த அப்ளிகேஷன் உள்ளார போய் அதை பார்க்கிறோம், நன்மையை தேடுறோம், பார்க்கணுமா வெளியே வந்துடணும். ஆனா என்ன செய்வோம், உள்ள போனா அப்படியே ரீல்ஸை தூக்கி விட்டுக்கிட்டே இருப்போம். அது தேவையில்லாத ஆட்டம் பாட்டம் இசைகள் எல்லாம் வரும், கேட்டுக்கிட்டே இருப்போம். ரமலானுடைய நாட்கள்ல செய்ய வேண்டிய காரியமா அது? அன்பார்ந்தவர்களே, ரமலானுடைய நாட்களில் எப்படி அமல்கள் செய்தால் பல மடங்கு அதிகமாகுமோ அதே மாதிரி நாம் பாவத்தில் ஈடுபடுவோம் என்று சொன்னால் அதுவும் வீரியம் அதிகமாகத்தான் இருக்கும். அதனால ரமலானுடைய மாதத்தை ரொம்ப கண்ணியப்படுத்தி அதனுடைய வீரியத்தை உணர்ந்து நாம் அமல்கள்ல மட்டும்தான் கழிக்கணும்.
நேரத்தை வீணடிக்கிறோம், தேவையில்லாத விஷயங்களை நாம் ஈடுபடுகிறோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய கைசேதத்தை ஏற்படுத்தும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக முதல்ல இந்த மாதிரியான விஷயங்கள்ல நாம தவிர்த்திருக்கணும். இந்த முதல்ல இந்த நமக்கு தேவை கிடையாது. ரமலானுடைய மாதத்துல போய் நம்ம ரீல்ஸ் பார்த்து என்ன செய்ய போறோம்? பயான கேட்போமே, ஒரு மாசம் பயிற்சி எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். பயான்கள்ல ஈடுபடுவோம், நல்ல இஸ்லாமிய கட்டுரைகளை படிப்போம், குரானை ஓதுவோம், அதிகமாக குரானை ஓதுவோம், குரானை பயிற்சி செய்வோம். அதே மாதிரி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் தேவையில்லாமல் இந்த பாட்டுகளை வைக்கிறது, மியூசிக்களை வைக்கிறது, வச்சு நாம மட்டும் பாவியாகாம பார்க்குறவன்லாம் பாவியாக்குறது, அவன் பார்த்து அவன் பாவம் நமக்கு வர்றது. அன்பானவர்களை, 10 பேருக்கு நன்மை ஏவி நாம் விட்டோம் என்று சொன்னால் அந்த 10 பேருடைய நன்மை அவர்கள் செய்யும் போது அந்த 10 பேரோட நன்மை சேர்ந்து நமக்கு வரும். ஒருத்தர் 10 பேருக்கு தீமையை நாம பரப்பி விட்டோம் என்று சொன்னால் அந்த 10 பேர் இன்னும் 10 பேருக்கு பரப்பி விட்டா அப்படியே 10 20ன்னு சொல்லி நம்மகிட்ட சேர்ந்து வரும். அப்ப நாம செய்யக்கூடிய செயல்கள் நமக்கே திரும்பி வரக்கூடியதாக இருக்குது. அப்ப நன்மையை நாம் பரப்பணும் என்று சொன்னால் அந்த நன்மையானது யார் யாரெல்லாம் அதை செய்வார்களோ அதோட நன்மையும் சேர்த்து நமக்கு வரும். ஒரு தீமையை நாம் பரப்புவோம் என்று சொன்னால் அந்த தீமையை யார் யார் பார்ப்பார்களோ செய்வார்களோ அவர்கள் யார் யார்களுக்கு பரப்புவார்களோ அவர்கள் செய்யக்கூடிய தீமையோடு சேர்ந்து நமக்கும் வரும். ஆக இதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ரமலானுடைய மாதத்தை நல்ல முறையில கழிக்கக்கூடியவர்களாக, பாவ மீட்சி பெறக்கூடியவர்களாக, தேவையில்லாத வீண் விளையாட்டுகள் ஈடுபடாதவர்களாக, நாவை பேணி வாழக்கூடியவர்களாக, கண்களை தாழ்த்தி வாழக்கூடியவர்களாக, உள்ளத்தில் இரையச்சத்தோடு இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மளை ஆக்கியருள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, கடைசியாக ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை விட நமக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவர்கள் ஒரு சஹாபிட்ட கேட்கிறாங்க, தக்வா என்றால் என்ன, அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்லி தரணுமா? ஆனா உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, தக்வா என்றால் என்ன என்று கேட்கும் பொழுது அந்த சஹாபி சொல்கிறார், அழகான ஒரு உதாரணத்தை சொல்கிறார். உமர் அவர்களே, நீங்கள் கற்களும் முற்களும் நிறைந்த பாதையில் நீங்கள் நடந்தது உண்டா என்று கேட்கும்போது சொன்னார், ஆம், நான் அப்படி நடந்தால் கற்கள் எனது காலில் குத்திவிடக் கூடாது என்பதற்காக என் பாதத்தை பார்த்து பார்த்து வைப்பேன், முற்கள் எனது ஆடையை கிழித்துவிடக் கூடாது என்பதற்காக என் ஆடையை நான் சுருட்டிக் கொள்வேன் என்று சொல்லும்போது ஹாத தக்வா அப்படின்னா இதுதான் தக்வா. என்ன விளக்கம்? நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா? அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கற்றுத்தந்தார்களா? இதை செய்யும் பொழுது அல்லாஹுடைய சாபம் எனக்கு உண்டாகிவிடுமா? எனது நபியுடைய சாபம் உண்டாகிவிடுமா? இது சுன்னாவில் இருக்கிறதா இல்லையா என்று நாம் பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் மார்க்கத்திற்காக செய்வதுதான் இரையச்சம் என்பது. நாம் தாண்டோடித்தனமாக எனக்கு பட்டதெல்லாம் செய்வேன், நான் நினைத்ததெல்லாம் செய்வேன் என்று செய்தால் அது பாவமாக ஆகுமா ஆகாதா என்று நான் யோசிக்காமல் செய்வேன் என்று சொன்னால் அது நாளை மறுமையில் மிகப்பெரிய ஒரு கை சேதத்தை ஏற்படுத்திவிடும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு அடியான் ஒரு வார்த்தையினுடைய வீரியம் தெரியாமல் பேசிவிடுகிறான், அந்த வார்த்தை அவனை நரக படுகொலியில் ஆழத்திற்கு சென்று அடைய செய்து விடுகிறது. அதே நேரத்தில் ஒரு நன்மையான வார்த்தை அதனுடைய மகத்துவம் தெரியாமல் பேசிவிடுகிறான், அந்த வார்த்தை அவனை சொர்க்கத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துக்கு அவனை ஏற்படுத்தி விடுகிறது என்று. ஆக நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக, அடுத்தவர்களுடைய உள்ளங்கள் காயம் படாதவாறு, அவர்களுடைய உள்ளங்கள் காயப்பட்டு அவர்கள் வருத்தத்தை ஏற்படுத்தாதவாறு நல்ல வார்த்தைகளை பேசுவோம், நல்ல மக்களாக வாழ்வோம். இந்த ரமலானை நல்ல முறையில் கழிப்போம். சென்ற வருடம் நம்மோடு இருந்தவர்கள் இந்த வருடம் எத்தனை நபர்கள் நம்மளை விட்டு பிரிந்து விட்டார்கள். ஆனால் அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான், இந்த மாதத்தில் நன்மைகள் செய்வதற்கும் பாவத்தை விட்டு விலகுவதற்கும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய இந்த ரமலானுடைய காலங்களில் நன்மையை மட்டும் செய்யக்கூடியவர்களாக, பாவத்தை விட்டு விலகக்கூடியவர்களாக, நாளை மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நபியோடு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்துருவாக என பிரார்த்தனை செய்தவனாய் எனது உரையை நான் நிறைவு செய்கிறேன். ஹாதா மா இந்தி வ இல்மு இந்தல்லாஹ். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லி வலக்கும் அஸ்தஅஃபு அன்னி வ அன்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.